உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் பணிவான அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, ஒருவருக்கு பணவரவு அதிகரிக்க, செய்யும் தொழில நல்லா லாபமும் கிடைக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணாத இருந்தால் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கவரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஆன்லைன் மூலமாக என்னிடம் நீங்கள் வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு பணவரவு அதிகரிக்க, வியாபாரம் சிறப்பாக இருக்க, வியாபாரத்தில் வருமானம் கிடைக்க எளிய பரிகாரம் என்ன என்றால், நீங்க பிறந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவத்தை கிரகத்தை இயக்குங்க. கோச்சார ரீதியாக நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில் நல்லா வருமானம் வரும். ரெண்டாம் பாவாதிபதி கோச்சார ரீதியாக நீங்க பிறந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவாதிபதி கோச்சார ரீதியாக எந்த பாவத்தில் இருக்குன்னு பாருங்க. அந்த பாவத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அடுத்ததான் நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் சந்திரபலன் அடிப்படையில நீங்க பிறந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவாதிபதி கிரகம் எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலன் அடிப்படையில அந்த நட்சத்திரத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அடுத்ததா நீங்க பிறந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவாதிபதி கிரகம் நின்னக்கூடிய நட்சத்திரத்துடைய கர்மப்பதிவு என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. ஸோ அதை இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். உதாரணத்திற்கு ஒருவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறார். கன்னி லக்னத்திற்கு வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய கோச்சாரத்தில் எந்த பாவத்தில் இருக்குன்னு பாருங்க.
அந்த பாவத்தை நீங்க இயக்குங்க, நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில வருமானம் வரும். அடுத்ததா அந்த சுக்கிர பகவான் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்திற்கு உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு தாராபலன் அடிப்படையில அந்த நட்சத்திரத்தை இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அடுத்ததாக உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாவது கன்னி லக்னத்திற்கு இரண்டாவது சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், அதாவது கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் பார்த்துட்டு அது என்ன கிரகம் பார்த்துட்டு அதை இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்ததா கோச்சார் ரீதியாக இந்த கன்னி லக்னத்தை ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் அடுத்த கிரகம் எதை தொட போகுதுன்னு பாருங்க. ஸோ அந்த கிரகத்தை நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும், செய்கின்ற தொழில நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ இவ்வாறு நீங்க பிறந்த லக்னத்திற்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்க கிரகத்தெல்லாம் இயக்கும் பொழுது, கோச்சார ரீதியா நீங்க இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நீங்க எந்த தொழில செய்யறீங்களோ அந்த தொழில வியாபாரத்துல வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்க உங்க லக்னத்திற்கு கோச்சார ரீதியாக நீங்க இயக்கணும். அவ்வாறு இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும்.